கனடாவில் துப்பாக்கிச் சூடு நடத்திய தமிழ் இளைஞர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். ஒன்டாரியோ பிராட்போர்ட் பகுதியைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதான மகிபன் பேரின்பநாதன் என்கின்ற இளைஞரே தேடப்பட்டு வருகின்றார். கடந்த மாதம் பிக்கரிங் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக குறித்த இளைஞனை சந்தேக நபராக டர்ஹாம் பிராந்திய போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று பத்து மணியளவில் லிவர்பூல் மற்றும் கிங்ஸ்டன் வீதிகளை சந்திக்கும் பகுதியில் ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்த இரண்டு நபர்களை கண்டுபிடித்தனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் மகிபன் பேரின்பநாயகம் என்பவர் தற்போது சந்தேக நபராக போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார். இதேவேளை கனடாவின் பிரச்சனைகளுக்கு காரணம் புலம்பெயர்ந்தோர் அல்ல, கார்பரேட் நிலச்சுவான்தாரர்களும் பெரிய பல்பொருள் அங்காடிகளும் ஏமாற்றுக்கார முதலாளிகளும் தான் காரணம் என்று புலம்பெயர் ஆதரவு அமைப்பு கூறுகின்றது. Migrant Workers Alliance for Change என்கின்ற புலம்பெயர் ஆதரவு அமைப்பின் இயக்குநர்களில் ஒருவரான கேரன் என்பவர் கனடாவில் நிலவும் சில பிரச்சனைகளுக்கு அநியாயமாக புலம்பெயர்ந்தோர் மீது பழி போடப்படுகின்றது என்று குற்றம் சுமத்தியுள்ளார். கனடாவில் நிலவும் வீடுகள் தட்டுப்பாடு, விலைவாசி போன்ற பிரச்சனைகளுக்கு கார்பரேட் நிலச்சுவான்தாரர்களும் பெரிய பல்பொருள் அங்காடிகளும் ஏமாற்றுக்கார முதலாளிகளும் தான் காரணமே ஒழிய புலம்பெயர்ந்தோர் அல்ல என்று கூறுகின்றார். தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களால் கனேடிய இளைஞர்களின் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்பட்டுள்ளதாக கன்சர்வேட்டிவ் கட்சியினர் குற்றம் சாட்டுவதை குறித்து கேள்வி எழுப்பும் அவர், புலம்பெயர்ந்தோர் விவசாயம், மீன் பண்ணைகள் மற்றும் ட்ரக் தொழில் ஆகியவற்றில் மட்டுமே ஈடுபடுகின்றனர். இந்த பணிகளை அதுவும் கோடை காலத்தில் செய்ய எந்தவித கனேடிய இளைஞர்களும் முன்வருவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகள் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இனவெறுப்பை மக்களை பிரித்து மக்களின் கோபத்தையும் விரக்தியையும் ஒருவருக்கு ஒருவர் எதிராகவும் தொழிலாளர்கள் மீது திருப்புவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர்தலுக்கான ஆதரவு குறைந்து வருவது கனடாவுக்கு புதிதாக வருவோருக்கு பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்புகின்றது என்றும் அவர் கூறுகின்றார். அவர்கள் வன்முறையையும் வெறுப்பையும் எதிர்கொள்ளும் நிலைமையையும் அது உருவாக்குகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசியல்வாதிகள் பிரச்சனைகளை தீர்க்க தக்க நடவடிக்கைகளை எடுப்பதற்கு பதிலாக புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான உணர்வை மக்கள் கவனத்தை திசை திருப்ப பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.